கைக்குறிச்சி கொம்பன் காலை நினைவாக முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் சார்பாக மாடுப்பா.
கை
புடிச்சு பார், தொட்டு பார், ஒருத்தர் மட்டும்.
கண்ணா வெளியில இருந்து ஒரு கால்ல எடுத்து கொடுப்பா.
முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு ஒண்ணு. புடிச்சு பார், அழகுடா அழகுடா, தொட்டு பார். ஆத்தாரி சூப்பர் மாடு தெரிக்க விடுது. காளையா வீரர் முதல்ல புடிச்சு பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. தொட்டு பார், ஒருத்தர் மட்டும், ஒரு ஆள் மட்டும். முடிஞ்சு புடிச்சு பார். கொம்பன் நினைவாக முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் மாடு சூப்பர் காலை. ஒரு காலை 50 வீரர்கள், ஒருத்தர் கூட பக்கத்துல வர மாட்டீங்க. முடிஞ்ச தொட்டு பார். தம்பி தம்பி மஞ்சள் போடா தம்பி, மஞ்சள் போடா. சூப்பர் காலை சொல்லிக்கு என்னப்பா எல்லாரும் மேல இருக்கீங்க தம்பி, புடிங்க தம்பி. முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் மட்டும் சிங்கிள் அடிக்குது. புடி புடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும். அருமையான காலை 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 வெற்றி பெற்றிருப்பான்.
எங்க எங்கப்பா மாட்டு பிடிக்கிற வீரர்களே காணோம்.
முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு, விழா கமிட்டி சார்பாக எக்ஸ்ட்ரா பரிசு. தாயினிப்பட்டி தலைவர் PCN Kannan மார்பா.
அந்த மாடு போனோம்னா இவ்வளவு கும்பலா வரீங்க.